Hi hello welcome to our channel V N Creativities. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்படி மட்டும் பொன்னாங்கண்ணி கீரை செஞ்சு பாருங்கள், கீரையா அப்படின்னு ஓடுறவங்க கூட அது மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. இது எப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். பொன்னாங்கண்ணி கீரை சமைக்கிறதுக்கு முன்னாடி அதை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்ட்டு பார்த்துடலாமா? இந்த பொன்னாங்கண்ணி கீரை இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு அதோட தண்டை வந்துட்டு இந்த மாதிரி நம்ம உடைச்சோன்னா அது வந்து நல்லா உடையணும். உடஞ்சதுனா தான் அது எலசாக இருக்குன்னு அர்த்தம், இல்லைன்னா அது முத்தலாக இருக்குன்னு அர்த்தம். முத்தலாக இருந்தால் சாப்பிட முடியாது, அதனால் எலசாக இருக்கிறத பார்த்து எடுத்துக்கலாம். அண்ட் எலசாக இருக்கிற கீரையிலையுமே வந்துட்டு மேலே இருக்கிற பகுதியை மட்டும் எடுத்துக்கலாம், கீழே இருக்கிற ரெண்டு இலையும் வந்து விட்டுடலாம். இப்போ இந்த கீரையில் பாருங்கள், நான் கணு பகுதியை வந்து உடச்சி காட்டுறேன், அது வந்து ஈஸியாக உடஞ்சிரும். ஆனால் அதே வந்துட்டு நம்ம நடுப்பகுதியை உடைச்சோம் அப்படின்னா அது வந்து உடையாது. இந்த கீரையில் எல்லா கீரையுமே வந்து கணுப்பகுதி உடையும், ஆனால் வந்துட்டு அந்த நடுப்பகுதி வந்து உடையாது. அப்படி நடுப்பகுதி உடஞ்சாதான் அது வந்துட்டு இலசான கீரை அப்படின்னு வந்து அர்த்தம். ஸோ இந்த மாதிரி நல்லா உடையிற இலசான கீரையை பார்த்து நம்ம வந்து தண்டோடு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கீரையில் பார்த்திங்கன்னா கீழே வந்து ரொம்ப முத்தலாக இருக்குது, அது வந்து உடையவே இல்லை. இதே அந்த கீரையில் வந்து மேல் பகுதி பார்த்திங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் இலசாக இருக்குது. இது இப்போ நம்ம உடைச்சோன்னா உடஞ்சிரும். ஸோ இப்போ மேலே உடஞ்சிருக்கு இல்லையா, இந்த பகுதியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா கீரையும் கிள்ளிட்டு அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து கடுகு போட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுருங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு அண்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து ஆட் பண்ணிடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா வதக்கிடலாம். இதெல்லாம் நல்லா வறுப்பட்டு பொன்னிறம் ஆகிற அளவுக்கு இதை வந்து நல்லா வதக்கிடலாம். அடுத்ததாக நான் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த வெங்காயத்தையும் எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இதுக்கு வந்து வெங்காயத்தை வந்து பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நீல வாக்கில் கட் பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. நீங்கள் வந்து பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட போடலாம், அது இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். வெங்காயத்தை வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரல வதக்கணும். இப்போ இது கூடவே வந்துட்டு நான் ஒரு மூணு வரமிளகா போடுறேன். இப்போ இந்த வரமிளகாயை இதோடு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் காரம் சாப்பிடுவேன், ஸோ நான் மூணு வரமிளகா தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடவோ குறைச்சோ போட்டுக்கோங்க. அடுத்ததாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க பொன்னாங்கண்ணி கீரை இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ இந்த கீரையை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இந்த கீரையை எப்பயுமே வந்துட்டு அப்படியே போட்டுட்டு லைட்டாக வதக்கிட்டு தண்ணி ஊற்றக்கூடாது. அதை வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்கணும். இந்த கீரை வந்துட்டு எண்ணெயில் நல்லா வதங்கி அதை வந்து கொஞ்சம் சுண்டி வரணும். அந்தளவுக்கு இதை வந்து நல்லா வதக்கணும். நம்ம இது எந்த அளவுக்கு நல்லா நம்ம வதக்குறோமோ இந்த ஸ்டேஜில் அந்தளவுக்கு இதில் நல்லா வந்து டேஸ்ட் கொடுக்கும். நான் வந்து கீரையை நைட்டே கிள்ளி கழுவி வச்சிட்டேன். காலையில் எழுந்திரிச்சு கட் பண்ணி டக்குன்னு போட்டு செஞ்சுட்டேன். இந்த மாதிரி செஞ்சோன்னா நமக்கு டைமும் சேவ் ஆகும், நம்ம சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், கீரையோட குவான்டிட்டி எவ்வளோ கம்மியாக இருக்குன்ட்டு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம்.
போடும் போது எவ்வளோ கீரை இருந்த மாதிரி இருந்தது, இப்போ அது நல்லா சுண்டி எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி அதை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றணும். அப்போ தான் வந்து அது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதே மாதிரி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு போடாதீங்க. உப்பு போட்டு லைட்டாக வணங்கினதுக்கு அப்புறமா தண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து அந்த தண்ணியெல்லாம் சுண்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நான் வந்து துருவி வச்சுருக்க தேங்காய் வந்து இதோட ஆட் பண்ணுறேன். இப்போ இதை எல்லாத்தையும் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். நம்ம வந்து தேங்காயை வந்து கீரையோடு சேர்த்தும் போது அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்குங்க. நீங்கள் எந்த கீரை பொரியல் செஞ்சாலும் சரி, அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கோங்க. ஒருவேளை கீரை கசப்பாக இருந்தால் கூட அந்த கசப்பு தன்மையை அந்த தேங்காய் எடுத்துரும். நம்ம இதில் வந்து பாசிப்பருப்பு, சீரகம் அண்ட் உளுத்தம் பருப்பு இதெல்லாம் போட்டிருக்கோம். இதோட ஸ்மெல், அந்த கீரையோட ஸ்மெல் இதெல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான அரோமா வருங்க. கீரையோட ஒவ்வொரு பைட்லேயும் அந்த பாசிப்பருப்பு, உளுத்தப்பருப்பு இதெல்லாம் மாட்டும் போது அது ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நிறைய பேர் தேங்காய் போட்டோன்னே மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே ஆஃப் பண்ணிடுவாங்க. ஆனால் அது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம வதக்கி எடுத்தோம்னா அது இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. இப்படி செஞ்சோன்னா நம்ம கீரை பொரியலுக்கு வந்து நல்லா டேஸ்ட் கிடைக்கும். அதை வந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இந்த மாதிரி கீரை பிடிக்காம இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஹேர் ஃபால் இருக்கிறவங்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பொன்னாங்கண்ணி ஹேர் ஃபாலை அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.